நான் அங்கே வெளியே போட்டு.
So hi hello welcome back to the new video. So இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இன்னுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ராமநாதபுரத்தில் தான் இருக்கோம். ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாய் வீட்டை பார்த்துட்டு ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கோம். ஸோ அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் தான் இப்போ போயிட்டு நம்ம வந்து புறாலாம் பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதான் பாய். ஸோ அது அவங்க ஃப்ரெண்ட்ஸு எல்லாமே. ஸோ அப்படியே போயிட்டு மேலே தான் அவங்க இருக்காங்க, அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். நாய் வேறு கிடக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா கடைக்கார பக்கத்தில் தான் அவங்க வீடு. வாங்க போய் பார்க்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு. ஸோ அது வந்து மதுரை டீம்லேருந்து வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி போகிறவங்க மதுரை அண்ணா வந்திருக்காப்புல. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவங்களோட ஃப்ரெண்டு பாய் முகமது பிஜான் அவங்க லாஃப்ட்டை பார்த்தோம்னாங்க, அவங்களோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அவங்ககிட்ட புறா இருக்குது, சேல்ஸ் இருக்குது. அப்படியே அதையும் பார்த்துட்டு பேர்லாம் வந்ததோடைய கையோடைய அப்படின்னு தான் வந்திருக்கோம். இந்த பார்த்தீங்கன்னா சம்முன்ட்டு பாருங்க.
பூவே குஞ்சு புறாவே குங்கும பூவே குஞ்சு புறாவே தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னால்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதான் KG setup. So KG setup பார்த்தீங்கன்னா அவ்வளோ பயங்கரமாக தான் இருக்குது.
இங்கிட்டு ஃபுல்லாக மேலே, அங்கிட்டு ஃபுல்லாக ஃபீமேலு.
இது ஃபுல்லுமே மேலா?
ஆமாம், அது ஃபுல்லாக மேலே.
இது ஃபுல்லுமே என்ன புறா?
இது எல்லாமே பறக்கிற ஓவர் டைம் பறக்கிறது தான். அதில் ரெண்டு புறா மட்டும் ஓவர் அடி நிற்கிது. அது நம்ம பழைய புறானால அப்படியே வச்சுருக்கேன்.
சரி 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 சரி.
இது எல்லாமே நல்லா பறக்கிற புறா தான்.
ஆ டைமிங்கு அடியெலாம் உண்டா?
இது வந்து டெடின்னு சொல்கிற லைனு. இந்த புறா டெடி லைனுன்னு சொல்கிறது.
அப்படியா?
இது வந்து துபாயிலேருந்து முட்டை கொண்டு வந்து, துபாயிலேருந்து முட்டை கொண்டு வந்து நம்மகிட்ட வந்து குஞ்சான புறா இது.
சரி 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 சரி. எங்கேருந்து? துபாயில் இருந்தா? ஆ சரி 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 பாய். சரி பாய்.
இது வந்து எப்படின்னா வெயிலில் நல்லா பறக்கும்.
வெயிலில் நல்லா பறக்கும். அதாவது நீங்கள் கையில் வச்சுருக்கீங்களா அந்த புறா?
வெயில் வந்து இதுக்கு ஒரு விஷயமாவே தெரியாது.
கொஞ்சம் இப்படி காமிங்க பாய்.
எப்படியும் ஒரு சும்மா பறக்கும், வாட்டில் பறக்கும். டைமிங் கணக்கே கிடையாது.
ஆ ஆ சரி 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 சரி.
வெயில் தாங்கி நல்லா பறக்கிற புறா.
Okay okay okay. சரி பாய், நீங்கள் வந்து புறா வந்து எவ்வளோ நாள் வளர்த்துட்ருக்கீங்க?
நான் ரெண்டாவது படிக்கையிலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ரெண்டாவதுலேருந்தே வளர்த்துருக்கீங்களா? சரி பாய், சரி பாய், சூப்பர் பாய், சூப்பர் பாய். இப்போ இந்த செட்டு இந்த போட்டிருக்கீங்களா, அந்த மாதிரி சீட்டு போட்டு இந்த மாதிரி செட்டு போட்டிருக்கீங்க, இதுக்கெலாம் எவ்வளோ பாய் இருந்தது செலவு அப்படிங்கிற மாதிரி?
இதெல்லாம் நானே செஞ்சது தான்.
நீங்களே ஓனாகவே நீங்களே இது பண்ணி போட்டிருக்கீங்க.
ஆமாம், நானே அடித்தது தான்.
சரி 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 சரி. ஃபுல்லுமே ஆ ஆ ஆ ஆ
முன்னாடி கீழே கூண்டு வச்சுருந்தேன். வெளிநாடு போகிற மாதிரி இருக்கும், எல்லாத்தையும் ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்துட்டு போனேன்.
சரி சரி சரி
அப்புறம் வந்து நான் புறாவை கலெக்ட் பண்ணி வாங்கி மறுபடியும் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
சரி பாய், சரி பாய், சரி பாய்.
இந்த ஆண் வந்து நம்மகிட்ட ஒரு நான் பார்த்தீங்கன்னா ஒரு 25 மணி நேரம் நம்மகிட்ட பறந்துருக்கு.
25 மணி நேரமா?
25 மணி நேரம் நம்மகிட்ட பறந்த புறா இது.
ஏ அப்போ அதாவது ஒரு நாள் தாண்டி பறந்துருக்கு அப்படி தானே?
ஆமாம், இன்றைக்கி காலையில் 9 மணிக்கு பறந்து அடுத்த நாள் காலையில் 10:30 மணிக்கு இறங்குன புறா இது.
சரி, சூப்பர் பை, சூப்பர் பை. ஆ ஆ ஆ ஆ. இது சிக்ஸ் எதுவும் இருக்கா பை? இது அதோட சிக்ஸ் எதுவும்லாம் இருக்குது?
இதில் உள்ள குஞ்சு அது அங்கிட்டு அந்த பக்கம் இருக்குது.
அதெல்லாம் அந்த பக்கம். சரி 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 பாய். இது வந்து நீங்கள் சேல்ஸ் எதுவும் பண்ணுறீங்களா இல்லை வந்து இப்போதைக்கு?
இதில் இல்லை, இப்போ நம்ம சேல்ஸ் பண்ணுறவங்க நிறையா எல்லாத்தையும் கொடுத்துட்டு இப்போதைக்கு.
சரி சரி சரி. நம்ம லாஃப்ட்டுக்கு மட்டும் போட்டு வளர்க்குற மாதிரி.
ஆமாம்
சரி சரி சரி. அதான் அதை விட்டு போகக்கூடாது அப்படின்னால வளர்த்துருக்கீங்க அப்படி தானே? சரி சரி சரி. புறா ஃபுல்லுமே நீங்கள் வெளியே போய் எடுப்பீங்களா பாய்? எப்படி நீங்கள் வெளியே போய் எடுப்பீங்களா இல்லை?
ஆமாம், கலெக்ட் பண்ணது இப்போ பாதி நம்மகிட்ட உள்ள பழைய புறாவில் இருந்து எடுத்த குஞ்சு எல்லாம் அப்படியே கொஞ்சம் இருக்குது.
சரி சரி சரி. எல்லாமே ப்ரீடு ஆகுதா? ப்ரீடுல இருக்கா?
ப்ரீடிங் கேஜி கீழே இருக்குது, கீழே ப்ரீடிங் போட்டு வச்சுருக்கேன்.
கீழே வந்து ப்ரீடிங் தனியாக வச்சுருக்கீங்க. இது வந்து செப்பரேட்டாக புறா மட்டும் இது பண்ணுறதுக்கு வச்சுருக்கீங்க.
ஆமாம், கீழே எப்படின்னா ஒரு 10 செட்டு ப்ரீடு ஆகும்.
சரி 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 சரி.
அதை சிக்ஸ் எடுத்து கொஞ்சம் நம்ம சேல்ஸ் பண்ணுறோன்னா சேல்ஸ் பண்ணிவிட்டு முக்கியமான இதை மட்டும் நம்ம தனியாக அந்த மாதிரி வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. சரி பாய், சரி பாய், சரி பாய்.
இதுதான் நம்மகிட்ட வந்து ஒரு 4-5 வருஷமாக நிற்கிது. இது கொஞ்சம் பெரிய பழைய மேல் இது.
பழைய மேலு.
இதுதான் நம்ம கர்ணப்புறா வளர்க்குறதுக்கு ஸ்டார்டிங். இது ஓவர் அடி மேலே தான் இது, அதனால் கொடுக்காம வச்சு
ஆ ஆ ஆ. ஓகே பாய், ஓகே பாய்.
நல்ல டைமும் பறக்கும், நல்லா இது பறக்கும்.
ம் ம் ம்.
இந்த லைன்னு பார்த்தீங்கன்னா பாம்பே லைன் இது.
இது இதா இந்த
இந்த லைனு இதில் உள்ள அக்கா வந்து நம்மகிட்ட ஒரு 10 சில்லறை பறந்துருக்கு.
சரி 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 சரி.
கீழே அந்த புறா இருக்குது, அதையும் காமிக்கிறேன்.
ஓகே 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 ஓகே. நீங்களும் இந்த மாதிரி டோர்னமெண்ட்டு அந்த மாதிரி அவங்க உங்களுக்கு
டோர்னமெண்ட் இந்த வருஷம் தான் இன்ஷால்லா நடத்தலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம்.
இருக்காங்க. சரி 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 சரி. எல்லா புறாவும் சேர்ந்து உங்கள் புறா, இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா அவங்க புறா, அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு.
பார்ப்போம் அப்படின்னு. ஆமாம் ஆமாம், எல்லோரும் சேர்ந்து டோர்னமெண்ட் நடத்தலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம்.
Super super bye, super bye. சரி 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 சரி. பசங்களாம் சேர்ந்து இது பண்ணீங்களா?
ஆமாம்,
சரி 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 சரி. வேறு ப்ரீடிங்லாம் தனியாக வச்சுருக்கீங்க. இது எல்லாமே தனித்தனியாக இருக்குது அப்படி தானே?
இது சும்மா மேல் ஃபீமேல் தனியாக இருக்கும், கீழே ப்ரீடிங்க்குன்னு தனியாக புறா இருக்குது நமக்கு.
சும்மா மேல் ஃபீமேல் தனியாக இருக்கும். சரி பை, சரி பை, சரி பை. இது சூப்பராக இருக்குது பை இந்த புறா.
இது ஒரு ஆள் கிஃப்டாக கொடுத்தது, சும்மா நிற்கிது.
அப்படியா?
இது ஒன்று, இந்த அது ஒன்று,
சரி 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 சரி. அதுவும் சரி சரி சரி.
அது ஃபீமேல்.
இது ஃபீமேலா? ஆ, அழகாக இருக்குது, ஜம்முன்னு இருக்காண்ணா. ஃபுல்லுமே பழைய பெட்டியை வச்சு செட்டப் பண்ணிட்டீங்க அப்படி தானே?
இது ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு பெட்டியாக தான் இருந்துச்சு. அப்புறமா புறா நான் பிரித்து கரெக்டாக இந்த வருஷம் டோர்னமெண்ட்டுக்கு செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அப்படி வச்சுருக்கேன்.
சரி சரி சரி. பிரிச்சு வந்து ஆஃப் ஆஃபாக போட்டிங்களோ? தனித்தனியாக.
ஆமாம்,
சரி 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 சரி. ஸோ கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய செட்டு மாதிரி தான் போட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கேஜை வந்து 1/2 போட்டிருக்காங்க. அதாவது இந்த பக்கம் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா கர்ண புறாக்கள், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வேறு புறாக்கள், அந்த மாதிரி தனித்தனியாக போட்டு செப்பரேட் பண்ணி அவங்களுக்கு எப்படியோ தோதுவாக இருக்குமோ அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஃபுல்லுமே பழைப்பெட்டி தான் அடிக்கிருக்காங்க. ப்ரீடு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீடு வந்து தனியாக இருக்குது. ஸோ இது வந்து புறா வந்து நிற்கிறதுக்கு, அதுக்கப்புறம் பறக்க விடுறதுக்கு, புறாவை ஏற்றி விட்டு டைமிங்கு நம்ம கொண்டு வரதுக்கு, அதுக்கான தான் இது வந்து இப்படி வச்சுருக்காப்புல. நம்ம சொல்லுங்க பாய்.
இந்த ஒரு மேலே நல்ல மேலே இது. இது ஒரு
சரி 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 சரி. ஆனால் எதுவுமே கொடுக்கறதுக்கு இல்லை, எல்லாமே கேஜிக்கு தான்.
இது எல்லாமே நம்ம
கேஜி சரி, நம்மளுக்கு பிடிச்சதுனால சரி எதுவுமே கொடுக்குறதில்ல அப்படின்னு தானே. சரி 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 பாய், அப்படியே போயிட்டு அந்த பக்கம் போய் பார்க்கலாம்.
வாங்கணும்.
ஆ ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பாய் இதில் என்ன புறாலாம் கிடக்கு?
இதில் வந்து ஃபீமேலு பறக்கிறதுக்கான இந்த வருஷம் பறக்கிறதுக்கான குஞ்சுலாம் இருக்குது.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல்ஸு, அதாவது அந்த பக்கம் ஃபுல்லுமே மேல் ஃபீமேல் கிடஞ்சி இதில் வந்து ஃபீமேலு, அதுக்கு போக பார்த்தீங்கன்னா பறக்க விடுறதுக்கு நம்ம கேஜிக்கு எதெல்லாம் ஏதாவது செட் ஆகும் அப்படிங்கிற ஒரு புறாக்களை ஃபுல்லும் இதில் வந்து தனியாக செப்பரேட் பண்ணி போட்டிருக்காப்புல. ஸோ எல்லாமே கேஜுக்குள்ளே வந்தோடனே பறந்துட்டு தான் இருக்குது. ஸோ ஆனால் புறா ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தெளிவாகவும் நல்லா நீட்டாக இருக்குது. இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா புறா நிற்கிறதுக்காண்டி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கையில் ஒரு 2 புறா இருக்குது.
இது பறவை, இந்த பக்கம் வந்து இது கருணை.
ஸோ பறவையும் கரணையும் இருக்குது கையில் வந்து பார்த்தீங்கன்னா.
ஆமாம் தம்பி, இது எப்படிங்க?
ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கர்ணப்புறா நிற்கிது. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே பட்டா நிற்கிது.
இதான்
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு நிற்கி. ஸோ இங்கே ஒரு புறா இருக்குது.
அது. இதெல்லாம் நம்ம ஓவர் அடி அந்த அந்த இது கேர்வான்னு சொல்கிற லைனில் உள்ள புறா நல்லா நல்லா நம்மகிட்ட பறந்து அடித்த புறா அதெல்லாம்.
அப்படியா? சரி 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 சரி. ஸோ இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஓவர் அடிக்கக்கூடியது. ஆனால் எதுவுமே சேல்ஸ் இல்லை. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எதுவும் கேட்டுட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. நம்ம வந்து லாஃப்ட் வந்து விசிட் தான் பண்ணியிருக்கோம். சேல்ஸ் வந்து தனியாக நம்ம வந்து கேட்டுட்டு இது பண்ணலாம். உங்களுக்கு மேக் பண்ணுறேன். இந்த புறா பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது ஒயிட் கலரில். ஸோ அதோடைய ஜோடி வந்து அந்த பக்கம் கிடக்கு.
இதாங்க.
இப்போ தான் பார்த்தேன், ஒன்றா கிடக்கலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கேஜிக்கு வெளியே வந்துட்டோம். ஸோ கேஜிக்கு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு சத்திரி வச்சுருக்காங்க. அதாவது நம்ம ஃபஸ்ட்டு நம்ம லாஃப்ட்டில் இதே மாதிரி தான் ஒரு சத்திரி அடிச்சிருந்தோம். அதே மாதிரி அடித்து முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கேஜி ஃபுல்லாக அந்த சீலை இருக்கும்ல சேலை, அதை வச்சு இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் பூரா காய்ச்சல் போட்டிருக்காங்க. அங்கே அப்படியே போய் பார்க்கலாம். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கேஜை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஜை தான் 1/2 செப்பரேட் பண்ணி போட்டிருக்காங்க. ஸோ உள்ளே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. ஃபுல்லுமே பழப்பெட்டி தான் வச்சுருக்காங்க. வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புறாக்கள் நிற்கிறதுக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன கட்டை. ஏன்னா நம்ம கேமராவில் எடுத்ததுனால ஃபோக்கஸ் ஆகலை. நம்ம வந்து சின்ன லென்ஸு தான் வச்சுருக்கோம். அதை சொல்ல மறந்துட்டேன். நிறைய வீடியோவில் பார்த்துருக்கலாம். ஸோ கேமரா கொண்டு போனோம், பட் வந்து ஃபோக்கஸ் ஆக முடியல. நம்ம லாங் லென்ஸ் இல்லை. ஸோ அதனால் ஷார்ட் லென்ஸில் தான் நம்ம எடுத்துருக்கோம். அந்த பார்த்தீங்களா, இப்போ கூட ஃபோக்கஸ் ஆகாமல் இருக்குது. ஸோ அந்த கேஜ் வச்சுருக்கவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா சதாம் பையன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா புறா ஃபுல்லுமே சூப்பராக இருக்குது. அண்ட் வந்து தெளிவாக இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா போயிட்டு அப்படியே பாய் புறாக்கள்லாம் ஏற்றி விட்டுறலாம். ஸோ ஏற்றி விட்டு அதையும் பார்த்துடலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஏற்றி விடலாம்.
அப்படி
அதில் அங்கே நின்று ஏற்றுங்க, அதில் நின்று ஏற்றுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து புறாக்கள் ஃபுல்லுத்தையுமே ஏற்றி விட்டாச்சு. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே வந்து இவங்ககிட்ட கிடக்கிறது ஃபுல்லுமே டைமிங் பேர்டு தான். அதாவது வந்து அதிகமாக பறக்கிறது. அதாவது ஒரு புறா சொன்னார், ஒரு நாள் தாண்டி பறக்குது, 25 மணி நேரம் பறக்குது அப்படின்னாப்புல. அதுக்கப்புறம் இன்னொரு 10 மணி நேரம்.
எல்லாமே இவங்ககிட்ட கிடக்கிறது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டைமிங் தான். அதே மாதிரி புறா ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சூப்பராக இருக்குது பாருங்கள். சத்திரியை பாருங்கள், சத்திரியுமே நல்லா சூப்பராக தான் ரெடி பண்ணியிருக்காங்க. ரெடி பண்ணி ஆனால் என்ன, இவங்க வந்து கடல் ஓரத்தில் தான் இருக்காப்புல. அந்த பக்கம் ஃபுல்லும் கடல். ஆனால் காற்று நல்லா அடிக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா புறாக்கள் வந்து காய்ச்சல் போட்டிருக்காங்க. புறா ஃபுல்லுமே சூப்பராக இருக்குது. காற்று வந்து ரொம்ப அடிக்குது, சரியான இது தான் காற்று அடிச்சு தான் இருக்குது. ஆனால் ஏரியா வந்து நல்லா ஒரு ஜில்லுன்னு இருக்குது. இவங்க வீட்டு பக்கத்துலேயே குளிக்க போனால் கூட டக்குன்னு போயிட்டு வந்துக்கலாம் போல், அந்த அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் சூப்பராக இருக்குது. சரி வாங்க அப்படியே போய்ட்டு அடுத்த புறாவை பார்க்கலாம், வாங்க போகலாம்.
கர்ணப்புறாலே ஃபஸ்ட்டு நம்பர் 1 தலைக்கட்டு இந்த புறா மட்டும்தான்.
இது இதா பை, இந்த கையில் இருக்காதா?
இந்த இது
சரி பாய், இந்த கர்ணப்புறாக்கெல்லாம் சொல்கிறாங்களா, அந்த கர்ணப்புறா வந்து எப்படி பாய் அந்த பார்த்து எடுக்கிறது? அது கர்ணப்புறாவா இல்லை தவிடாலா, எப்படி அதை அடிக்குமா அடிக்காது, அந்த மாதிரிலாம் இது பண்ணுற நிறைய பேர் கேட்டிருக்காங்க. அது எப்படி சடை இறங்கி இருக்கணும், சடை இருக்கக்கூடாது, அந்த மாதிரிலாம்.
சொல்லுங்க. பேண்டு அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது.
சரி,
சடையெல்லாம் இருக்குது. இந்த தம்பிகிட்டே சடையெல்லாம் நிறைய இருக்குது.
Okay okay okay.
கர்ணப்புறாவோட பேசிக்கு வந்து கண்ணு.
கண்ணு okay bye, okay bye. So அந்த கண்ணை வந்து அது வந்து எப்படி பாய் அதை பார்க்குறது அது?
கண்ணு பொதுவாக நம்ம இந்த மாதிரி வெள்ளிக்கண்ணு இருக்கு.
சரி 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 சரி. உங்களுக்கே பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு ஜூம் போட்டு காமிக்கிறேன். ஆ ஓகே பாய். நெக்ஸ்ட்டு அடுத்து எப்படி பாய் அதை கண்டுபிடிக்கிறது?
எனக்கு தெரிஞ்சு மெயினாக நம்ம கண்ணு தான்.
Okay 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 okay.
கண்ணு புறாவோட ஸ்டாண்டிங் வந்து நம்ம நார்மல் சாதா புறாவுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது.
சரி, ஓகே Okay okay okay.
இந்த புறாவோட ஸ்டாண்டிங் நல்லா
ஆ ஆ. அதுக்கப்புறம் அந்த கால் முடியெலாம் அந்த இருக்கக்கூடாது, அதெல்லாம் இருக்குது.
கால் முடி இறங்கின புறா நம்ம டைமே இருக்கு.
ஆனால் அதுவுமே அடிக்குது பிக்சர்.
அடி பிச்சு இருக்கு நம்மகிட்ட எல்லாம்.
சரி சரி. அப்போ அதை பற்றிலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனால் பேசிக்காக பார்க்குறது வந்து கண்ணு தான்.
கண்ணு புறாவோட பேட்டர்னு டிஃப்ரெண்டாக இருக்கு.
ஆ பேட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகே ஓகே.
நீங்கள் கர்ணப்புறா வளர்த்தாலே தெரியும்,
அது நடக்கிறது. ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை அது நம்மளுக்கு ஒரு சில பேருக்கு தெரியும், ஒரு சில பேருக்கு தெரியாது. ஒரு சில பேர் சொல்கிறாங்க கர்ணபுராணா சடையே இருக்காது, ஃபுல்லுமே கால் முடி இறங்கி இருக்காது அப்படிலாம் எங்கள் ஊர் சைடு அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
டிஃப்ரெண்டாக இருக்கும். பறவை இப்படிலாம் இல்லை.
ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு பக்கம் சொல்கிறாங்க. அதனால நான் கேட்குறேன் உங்கள் ஏரியாவில் எப்படி என்னதுன்னு.
கால் சடை வந்து எறும்பு சேருக்கு இந்த இருக்குல்ல, ரெண்டுக்கு நடுவுல இங்கிட்டு இருந்தா பிரச்சனை கிடையாது.
ஆ ஆ ஆ
இந்த இருக்குல்ல பாய், கால் ஃபேண்டு இந்த சைடு இந்த சைடு இருந்தா பிரச்சனை கிடையாது.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கிட்டு வந்து ஃபுல்லா இருந்தா பிரச்சனை கிடையாது.
ஓகே.
இந்த மாதிரி இறங்கும் போது அது கொஞ்சம் அது அந்த அளவுக்கு யாருக்கும் பிடிக்காது.
சரி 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 சரி.
உங்கள்கிட்ட இருக்குமா நான் சைடில் ஏதாச்சும் இறங்குன மாதிரி புறா எதுவுமே இல்லையா?
என்ன சைடில் இறங்கின மாதிரி
சைடு இந்த சைடில்
அதான் இல்லை நம்ம ஏரியாவில் சொல்லும்போது சில பேர் வந்து சொல்கிறாங்க கர்ணபுராங்கும் போது சடை இறங்கியிருக்காது.
அதுதான். இந்த இருக்குல்ல பாய், கர்ணப்புறாக்கு கால் எடுத்துக்கிட்டலாக்கு இந்த சைடு இறங்கியிருக்கா, இந்த சைட்லையும் இந்த சைட்லையும் இறங்குனா பிரச்சனையே கிடையாது.
ம். ஆ ஆ ஆமாம். Okay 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 bye, okay bye.
அந்த புறாக்கள் எதுவும் குவாலிட்டி இல்லைன்னு அப்படிலாம் அர்த்தம் கிடையாது.
சரி சரி சரி.
இந்த சைடு இப்படி மட்டும் இறங்குனா மட்டும் தான் அது ஒரு கொஞ்சம் யோசிக்க வேண்டியது.
கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் இருந்தாலுமே அப்படி ஒரு சில புறாக்கள் அடிக்கும்ல, அடிக்க இருக்கும்.
அடிக்கி ஆனால் அந்த அளவுக்கு குவாலிட்டின்னு சொல்ல முடியாது.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த மாதிரி தான் இறங்கணும் மேக்ஸிமம் சொல்ல போனா.
சரி சரி சரி. ஏன்னா நம்ம ஊர் சைடு திருநெல்வேலி அந்த பக்கம்லாம் சொல்லும் போது நிறைய பசங்க சொல்லுவாங்க இந்த மாதிரி இறங்கி கூடாது, ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இதுதான் நல்ல புறாக்கள் அடையாளம். இல்லை, அது ஒவ்வொரு ஆளுக்கும் ஒரு அனுபவம் இருக்கும்ல.
ஆனால் ம் ம்.
இந்த கண்ணில் புறா பறக்கும், இந்த ரெக்கையில புறா பறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதை பறக்கூடும் போது அந்த அருமை புரியும்.
ஆமாம் கண்டிப்பாக. சரி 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 சரி.
இது ரெக்தாரு ஐசன்னு பார்த்துக்கிறோங்க.
ஆ
தலைக்கட்டெலாம் இந்த நோஸ்லாம் வந்துக்கிட்டு காஞ்சி கூட இருக்காது, அவ்வளோ சின்ன சின்ன நோஸு.
ம் ம்.
இந்தாங்க, இது நம்மகிட்ட ஒரு 6 ஹவர் பறந்த ஒரு பட்டா. நான் அதை காமிக்கிறேன்.
இவங்களுடைய ஓன் பிரீடு இது.
ரைட்.
Okay bye, okay bye.
இதோட தாய் தப்பம் எல்லாமே ஓன் பிரீடு தான்.
சரி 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 சரி.
அதோட புள்ள
வந்துட்டு இது அண்ணாட்ட நல்லா பறந்த புறாக்கள்.
காமிங்க. இது முடிஞ்ச அளவு இந்த மாதிரி தலைக்கட்டில் புறா எடுத்தால் நல்லா இருக்கும். கர்ணப்புறாலையும் சரி, சாதா புறாலையும் சரி, இந்த தலைக்கட்டில் உள்ள புறா நெத்தியில் காற்று அடிக்காமல் நல்லா பறக்கும்.
ஆ ஆ Okay okay okay.
நெத்தி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும், சப்பட்டை இல்லாமல் கூர்மையாக இருக்கும்.
ம் ம்.
நெத்தியில் காற்று அடிக்கவே அடிக்காது இதுக்கு.
சரி பாய், சரி பாய்.
இந்த புறாக்கள் வந்து இப்போ யாராவது சோக்காளிலாம் பார்த்தாங்களாக்கு பார்த்தோன்னே எடுத்துருவாங்க.
ஆ, அதாவது அந்த புறா இதுலேயே கடந்து அதிலேயே கடந்து அதிலேயே தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இது என்ன மாதிரியான புறா.
ஏன்னா அவங்களுக்கு தெரியும் புறா கிடந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த புறா பார்த்தோன்னே அவங்க கண்ணால் பார்த்தோன்னே பிடிச்சிருவாப்புல, இந்த புறாக்கள் எப்படி பறக்கும், இது ரிசல்ட் என்ன அப்படின்ட்டு.
இதை மட்டும் கொஞ்சம் வச்சுருங்க, ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. சரி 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 சரி. பார்த்தோன்னே எடுத்துகிட்டு வருவாங்க.
கண்டிப்பாக ஒவ்வொரு புறாக்களும் ஒரு தலைக்கட்டு இருக்கு.
அதாவது சரி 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 சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுதான் அந்த கர்ணப்புறா இருக்கிற தலைக்கட்டுல நல்ல
ஆ ஆ ஆ ஆ ஆ.
பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்கு.
இருக்குல்ல எவ்வளோ ஹவர்ஸ் இவங்க புறா பறந்துருக்கும்?
ஹையஸ்ட்டு 10 ஹவருக்கு மேலே பறந்துருக்கு உங்கள்கிட்ட.
காற்று நம்மகிட்ட கர்ணப்புறா 10.5 ஹவர் பறந்த புறா.
10.5 ஹவர் பறந்துருக்கும்.
10 ஹவர்.
சரி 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 சரி. அப்படியே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கர்ணப்புறா எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். அதனால அவங்களுக்கு இந்த டேக் வந்து இந்த முன்னாடி சொன்னது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வந்து நல்லா கேட்டுக்கோங்க. கண்ணு பார்க்கணும்னு சொல்லியிருக்காப்புல. அதுக்கப்புறம் வந்து சடமுடி அதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ உள்ளே வந்து கேஜுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. கேஜியுமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி பண்ணி ஃபுல்லு பின்னாடி ஃபுல்லும் பார்த்திங்கன்னா வலை மாதிரி தான் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க லாஃப்ட்டு நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி லாஃப்ட் மேக் பண்ணாலும் பார்த்துக்கோங்க, நல்ல வீடியோ பார்த்துட்டு மேக் பண்ணிக்கலாம். ஓ அப்படியே போய்ட்டு அடுத்து நம்ம கீழே உள்ள புறாக்கள்லாம் இருக்குது, அதையும் போய் பார்க்கலாம் வாங்க. ஓ ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்கக்கிட்ட இன்னும் ப்ரீடிங் பேர்லாம் கீழே இருக்குது. ஸோ அதில் எதுவும் சேல்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். எதனாலும் சொல்லி பார்த்தீங்கன்னா இதுவே கொஞ்சம் ஒரு காமன் நேரம் கிட்ட போயிட்டு ஸோ வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகிற மாதிரி இருக்குது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்னும் நம்ம இங்கே தான் இருப்போம். இன்னும் அடுத்த ஒரு சீரீஸும் இங்கே தான் வரும். இன்னும் 2-3 சீரீஸ் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எப்பவும் போல நமக்கு வந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஏரியா வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ ஓகே, நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம வந்து ப்ரீடிங் பேர் பார்க்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம இவங்க புறாவை ஏற்றி விட்டது அந்த இதெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோ சந்திக்கலாம். Okay, bye friends.